நல்ல சாஃப்டான நல்ல டேஸ்டான ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து மாவு பச்சரிசி தான் எடுத்துக்கணும். சாதா பச்சரிசி இல்லை, கடையில் வந்து மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கணும். அது வந்து நான் ஒரு மூணு கப்பு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மூணு கப்பு மாவு பச்சரிசி எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவணும். ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது இந்த அரிசி வந்து நல்லா ஊறணும். நான் வந்து சாயங்காலம் அரைக்கிறதா இருந்தால் காலையிலே வந்து அரிசியை வந்து ஊற வச்சுருவேன். இப்போ வந்து அரிசி வந்து இது மாதிரி நல்லா ஊறிட்டுது. இனி வந்து இதை வந்து அரைக்கணும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து மூணு கப்பு வந்து மாவு பச்சரிசி எடுத்துருக்கனால ரெண்டு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக பார்த்து எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேன், அதனால் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குது. நல்ல வெள்ளையான துருவலாக இருந்தால் ஆப்பம் நல்லா வந்து வெள்ளை கலரில் இருக்கும், அதுக்கு தான். இப்போ வந்து ரெண்டு கப்பு தேங்காய் துருவலை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு கூட வந்து அரிசி போட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு ட்ரிப்பாக தான் அரிசி போட்டு அரைக்க போகிறேன். அதேமாதிரி நம்ம அரிசி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை வச்சு அரைக்கணும். வேறு தண்ணி ஊற்றாண்டா அதே தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கணும். அதேமாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். அப்புறம் நிறைய தண்ணியும் ஊற்றக்கூடாது. இது வந்து கொஞ்சம் தண்ணி போதும். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும் மாவு. இதேமாதிரி ரெண்டு ட்ரிப்பாக போட்டு மாவை வந்து நல்லா அரைச்சிக்கணும். இதேமாதிரி நைஸாக அரைச்சிட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பண்ணிவிட்டு இனி வந்து இதுக்கு வந்து கூழ் காய்ச்சணும். அதுக்கு வந்து கரெக்டாக ஒரு கரண்டி மாவு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஒரு குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்தால் போதும். அதேமாரி நம்ம அளந்த கப்பு இருக்குல்ல, அந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம அரிசி கழுவுன தண்ணி வந்து மிச்சம் இருக்கும்ல, ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு த இது அந்த தண்ணி வந்தது. அப்புறம் சாதா தண்ணி இன்னொரு கப்பு ஊற்றிருக்கேன். அப்படியே ரெண்டு கப்பு, ஒரு கரண்டி மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். இனி வந்து இதை வந்து நம்ம நல்லா கூழ் காய்ச்சிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்கார வரைக்கும் காய்ச்சிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா டக்குன்னு அடி பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா திக்காக கூழ் காய்ச்சிட்டு இதை நம்ம வந்து அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம வந்து இது கூட மாவு கூட சேர்க்கணும். இப்போ வந்து இதை நான் ஆஃப் ஆக்கிட்டு ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து மாவில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கூட கூட சேர்த்துக்கலாம். நான் இதை போட்டு நீ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கூழ் வந்து நல்லா ஆறிட்டுது. ஆறின பிறகு அதையும் இதில் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு பார்த்திங்களா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இனி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம புளிக்க வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் அந்த மாவு வந்து புளிக்க வச்சிடணும். இப்போ வந்து மாவு வந்து நல்லா புளிச்சு பொங்கி வந்துட்டுது. இப்போ வந்து இனி வந்து ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுவேன், இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு இந்த மாவு வரும். அதனால் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு நமக்கு வேண்டியதை மட்டும் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கிறது. ஒரு அஞ்சாறு ஆப்பத்துக்கு வர மாதிரி மாவை எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கூட தேவை இருக்காது, கொஞ்சமாக இந்த அளவுக்கு சோடாப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஆப்ப மாவு வந்து அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா ஆப்பம் சாஃப்டாக வரும். இதேமாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆப்ப சட்டியில் நான் சுட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நான் நான்ஸ்டிக்கில் சுடுறேன். நான்ஸ்டிக்கில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம தோசைக்கல்லில் கூட குட்டி குட்டியாக ஊற்றி சுட்டுக்கலாம். நான் இப்போ ஆப்ப சட்டியில் தான் சுடுறேன். நீ இதை மாதிரி ஊற்றி நல்லா சுற்றிட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி வா சுட்டு எடுத்துட வேண்டியதான். ஆப்பம் வந்து ரெடி ஆகிட்டுது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஆப்பம் வந்து, அதேமாதிரி நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் இந்த மாவை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.